வணக்கம் தமிழா. ஆர்ஆர்பி என்டிபிசி தேர்வுக்குரிய அனாலிசிஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செகண்ட் ஷிஃப்ட்டில் நடந்த கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். Memory based question, general awareness வந்து பார்க்குறோம். முதலாவதாக வெண்மை புரட்சி. வெண்மை புரட்சி அப்படின்னு என்னென்னா, பால் உற்பத்தியை அதிகரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட புரட்சியினுடைய பெயர் தான் வெண்மை புரட்சி. இதோட வெண்மை புரட்சி தந்தை என்று அழைக்கப்படுபவர் வர்கீஸ் குரியன் அல்லது வி குரியன் ஆவார். அடுத்து ஃபர்ஸ்ட் பேங்க் ஆஃப் இந்தியா, இந்தியாவோட முதல் வங்கி எது அப்படின்னா இந்துஸ்தான் வங்கி. அடுத்து பிஹெச் வேல்யூ ஆஃப் லெமன், எலுமிச்சை சாறுடைய பிஹெச் மதிப்பு ரெண்டு புள்ளி ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி நாலு வரையும். அடுத்து எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய்யக்கூடிய அமைப்பு எது அப்படின்னா மத்திய வேளாண்மை அமைச்சகம். இந்த எம்எஸ்பி சம்பந்தமாக கூட டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னோட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து UNICEF, United Nation International Children's Emergency Fund, ஐக்கிய நாடுகளின் சீர்குலைவு அந்த அவசர குழந்தைகள் அந்த அவசர நிதியம் என்று சொல்லக்கூடிய அந்த யுனிசெஃபுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா அமெரிக்காவில் உள்ள நியூயார்க். அடுத்து சரத்து இருபத்தொன்று ஏ எதை குறிப்பிடுகிறது அப்படின்னா ஆறு முதல் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாய இலவச கல்வி. இது இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் மூலம் உருவாக்கப்பட்டது. அடுத்து ஸ்வீடன் நாட்டின் தலைநகரம் எது அப்படின்னா ஸ்டாக்ஹோம். ஸ்வீடன் நாட்டின் தலைநகரம் எது? ஸ்டாக்ஹோம். அடுத்து எறும்பின் கொடுக்கில் இருக்கக்கூடிய அமிலம் என்ன அமிலம் அப்படின்னு பார்த்தா பார்மிக் அமிலம். அடுத்து விதவை மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து இன்சாட் செயற்கைக்கோள் ஏவப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் பத்தில் இன்சாட் செயற்கைக்கோள் ஏவப்பட்டது. இந்தியாவோட முதல் உயர்நீதிமன்றம் எது அப்படின்னா கொல்கத்தா. இந்தியாவோட முதல் உயர்நீதிமன்றம் கல்கத்தா. நெஃப்ட், நெஃப்டோடைய விரிவாக்கம் என்னன்னா National Electronic Funds Transfer, NEFT. அடுத்து வைட்டமின் சி குறைபாட்டால் உருவாக்கக்கூடிய நோய் ஸ்கர்வி. ஸ்கர்விங்கிறது என்னன்னா பல் ஈறுகளில் ரத்தம் அடியக்கூடிய நோய் ஸ்கர்வி. விட்டமின் சி குறைபாட்டால் உருவாகிறது. நெல்லிக்கனி, நெல்லிக்காய் சாப்பிடும் போது உங்களுக்கு விட்டமின் சி குறைபாடு சரி செய்ய முடியும். விட்டமின் சி உடைய வேதிப்பெயர் அஸ்கார்பிக் அமிலம். அடுத்து சாம்பார் ஏரி, சாம்பார் ஏரி உப்பு உற்பத்தி செய்யக்கூடிய ஏரியான சாம்பார் ஏரி அமைந்துள்ள மாநிலம் ராஜஸ்தான். ரிசர்வ் வங்கி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அடுத்து புளுடூத்தை கண்டறிந்தவர் யாருன்னா ஜாப் கார்சன். எஸ்எம்டிபியோட விரிவாக்கம் என்னது அப்படின்னா simple mail transfer protocol. Simple mail transfer protocol. Juma மசூதி அமைந்துள்ள இடம் டெல்லி. அடுத்து பதினைந்தாவது நிதிக்குழுவுடைய தலைவர் யார் அப்படின்னா என் கே சிங். அடுத்து டிமானிஸ்டேஷன். டிமானிஸ்டேஷனுங்கிறது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை செய்யப்பட்ட நாள் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் எட்டு. இந்த பண மதிப்பு நடவடிக்கை போது ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னராக இருந்தவர் உர்ஜித் படேல். இப்போ யார் கவர்னராக இருக்கா? சக்திகாந்த தாஸ். நியூட்ரானை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா சாட்விக். அடுத்து முதல் புலி பாதுகாப்பு திட்டம் first tiger project of India ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கொண்டு வந்தாங்க. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்டில் இருக்கிறதுல கொண்டு வந்தாங்க.
தமாஸ் அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா விஷம் ஷாகனி. விஷம் சாகனி அப்படிங்கிறது தான் தமாஸ் அப்படிங்கிற புத்தகத்தோட ஆசிரியர். பற்பசையோட பிஹெச் மதிப்பு ஆறு டு எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிக கடினமான பகுதி எனாமல். இந்த எனாமலோட பிஹெச் மதிப்பு எவ்வளோன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு. இந்த எனாமலோட பிஹெச் மதிப்பு அஞ்சு புள்ளி அஞ்சை விட கம்மியாச்சு அப்படின்னா பற்கள் எனாமல் வந்து அரிக்கப்படும். ஓகே, உயர் நீதிமன்ற எண்ணிக்கை எவ்வளோனா இந்தியாவில் இருக்கிற உயர் நீதிமன்ற எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. அடுத்து பார்மிக் அமிலத்த வேதி வாய்ப்பாடு ஹெச்சிஓஓஹெச். இதுவரை தமிழா அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.